நம்ம எல்லோரும் சில சமயங்கள்ல இது என்னால முடியுமா? நான் இதற்கு தகுதியானவன் தானா? எனக்கு இந்த வேலை கிடைக்குமா? இந்த தொழில் என்னால செய்ய முடியுமா? என்று பல கேள்விகளை கேட்டுக்கொண்டு அப்படியே நின்று கொண்டே இருக்கிறோம் அல்லவா? எனக்கு அந்த அளவு திறமை இல்லையே, என்னிடம் பணம் இல்லையே, இன்னும் கொஞ்சம் படித்திருந்தால் நல்லா இருக்குமே என்ற பல சந்தேகங்கள் மைண்ட்ல ஓடிட்டு இருக்குல்ல? அப்படி என்றால் இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். SwamyVivekananda ஒரு ஆழமான கருத்தை சொல்கிறார். உங்களை நீங்கள் நம்பினால் ஒழிய உங்களால் கடவுளை கூட நம்ப முடியாது. இந்த வரிகள் உங்கள் சில பேருக்கு கன்ஃபியூஷனாக இருக்கலாம். இந்த கன்ஃபியூஷன் இன்னும் சில நிமிடங்களில் சரியாகிவிடும். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் DhanvelTamil YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். சுவாமி விவேகானந்தரின் இந்த கருத்து என்னவென்றால், பழைய மதங்களின்படி கடவுளை நம்பாதவன் நாத்திகன். ஆனால் புதிய தத்துவத்தின்படி தன்னைத்தான் நம்பாதவனே நாத்திகன். இதன் பொருள் என்னவென்றால், நமக்குள் இருக்கும் அந்த பேராற்றலை நாம் உணராதவரை நம்மால் எதிலுமே நம்பிக்கை வைக்க முடியாது. நம்முடைய ஒவ்வொரு செயலுக்கும் அடிப்படை ஆதாரமாக இருப்பது நம் மீதான நம்பிக்கைதான். அந்த அசைக்க முடியாத தன்னம்பிக்கைதான் நம்மை தெய்வீக நிலைக்கு உயர்த்துகிறது. நம் ஆழ்மனதில் உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த மகா சக்தியை தட்டி எழுப்பி அதன் மூலம் நம் வாழ்க்கையை எப்படி மேன்மையடைய செய்யலாம் என்பதை பற்றி மிகவும் கண்ணியமான முறையில் சிந்திப்போம். 1. தன்னம்பிக்கைதான் வெற்றியின் அஸ்திவாரம். தன்னம்பிக்கை என்பது வெறும் தைரியம் மட்டுமல்ல, அது உங்கள் மீது நீங்கள் வைத்திருக்கும் மதிப்பு. உலகம் உங்களை மதிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் முதலில் உங்கள் மதிப்பை நீங்கள் உணர வேண்டும். நீங்கள் மற்றவர்களின் கண்களோடு உங்களை பார்க்காதீர்கள். மற்றவர்கள் உங்களை ஒரு சாதாரண மனிதராகவோ அல்லது தோல்வி அடைந்தவராகவோ பார்க்கலாம். ஆனால் ஒரு சிற்பிக்குத்தான் தெரியும் ஒரு கல்லுக்குள் அழகான சிலை ஒளிந்திருக்கிறது என்று. உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்ளும் சிற்பி நீங்கள்தான் என்பதை ஒருபோதும் மறவாதீர்கள். நீங்கள் முழுமையாக நம்பத் தொடங்கும் அந்த நொடியில் உங்களை சுற்றியுள்ள உலகம் உங்களை ஒரு புதிய கோணத்தில் பார்க்க தொடங்கும். உங்கள் அசைவுகளில், உங்கள் பேச்சில் ஒரு நிதானமும் கண்ணியமும் தானாகவே வந்துவிடும். 2. ஆன்மாவின் அளவற்ற சக்தி. நம்முடைய ஆன்மா அளவற்ற ஆற்றல் கொண்டது. என்னால் முடியாது என்று நாம் சொல்லும் ஒவ்வொரு முறையும் நமக்குள் இருக்கும் அந்த பேராற்றலை நாம் அவமதிக்கிறோம். நீங்கள் வெறும் இந்த உடலோ அல்லது மனமோ அல்ல. நீங்கள் அதையும் தாண்டிய ஒரு மாபெரும் சக்தி. ஒரு மின்விளக்கு சிறியதாக இருக்கலாம், ஆனால் அதற்கு பின்னால் இருக்கும் மின்சாரம் மிகப்பெரியது. நீங்கள் இருக்கும் அந்த அறை முழுவதும் ஒளி பரவும். அதே போல உங்கள் உருவம் சிறியதாக இருக்கலாம், ஆனால் உங்கள் ஆன்மாவின் வலிமை எல்லையற்றது. நண்பர்களே, உங்கள் ஆற்றலை சிறுமைப்படுத்திக் கொள்ளாதீர்கள். உங்கள் ஆன்மாவின் ஆழத்தில் அமைதியும் அறிவும் அசைக்க முடியாத வலிமையும் குடியிருக்கின்றன என்பதை நினைவில் கொள்ளுங்கள். 3.
பலவீனம் ஒரு தவறான புரிதல். விவேகானந்தர் ஒரு புகழ்பெற்ற கதையை கூறுவார். ஒரு சிங்கக்குட்டி ஆட்டு மந்தையில் வளர்ந்தது. அது தன்னை ஒரு ஆடு என்று நினைத்து கொண்டே மேய்ந்தது. ஒரு நாள் ஒரு வயதான சிங்கம் அதை குளத்தின் அருகே அழைத்துச் சென்று அதன் பிம்பத்தை காட்டியது. நீ ஆடு அல்ல, நீயும் ஒரு சிங்கம் என்று உணர்த்தியது. இன்று உங்களில் பலரும் ஆடுகளைப் போல, அதாவது மற்றவர்களின் கருத்துக்களுக்கும் கால சூழ்நிலைகளுக்கும் பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு சிங்கம் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். நான் பலவீனன் என்று நினைப்பது உங்களை நீங்களே இழிவுபடுத்துவதற்கு சமம். பயம், கவலை, தயக்கம் இவை அனைத்தும் ஆட்டு மந்தையின் குணங்கள். நிதானம், தைரியம், வெற்றி இவை அனைத்தும் சிங்கத்தின் குணங்கள். நீங்கள் எப்படி வாழப்போகிறீர்கள் என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள். 4. ஒரு மாண்புமிகு பயணம். நமது மதிப்பிற்குரிய டாக்டர் APJ AbdulKalam ஐயா அவர்களை நினைத்து பாருங்கள். ராமேஸ்வரத்தில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து செய்தித்தாள் விநியோகம் செய்த ஒரு சிறுவன் இந்தியாவின் முதல் குடிமகனாக உயர்ந்தார். ஆமாம், ஜனாதிபதியாக உயர்ந்தார். அவருக்கு அந்த தன்னம்பிக்கை எப்படி வந்தது? அவர் தனது வறுமையை பார்த்து நான் பலவீனன் என்று ஒருபோதும் நினைக்கவில்லை. தனது ஆன்மாவின் சக்தியை அவர் நம்பினார். உலகம் அவரை போற்றுவதற்கு முன்பே அவர் தனது இலக்கை துல்லியமாக நம்பினார். அவர் ஒருபோதும் புகழுக்காக ஓடவில்லை. தனது கடமையை ஒரு சிங்கத்தை போன்ற உறுதியுடன் செய்தார். பல கோடி மக்களின் அன்பை பெற்று வெற்றியின் சிகரத்தை தொட்டார். 5. புதிய தொடக்கம். நண்பர்களே, இப்பொழுது உங்கள் மனதில் ஒரு தெளிவு பிறந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். தயவு செய்து உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். நீங்கள் ஒரு அற்புதமான பிறவி. இதை நம்புங்கள். உங்களை படைத்த அந்த இயற்கை, பிரபஞ்சம் என்னவென்றேனும் கூறிக்கொள்ளுங்கள். உங்களை ஒரு நோக்கத்திற்காகவே இங்கு அனுப்பியிருக்கிறது. உங்களை நீங்கள் நம்புங்கள். உங்கள் ஆன்மாவை நேசியுங்கள். கண்ணியத்தோடு உங்கள் இலக்கை நோக்கி நடைபோடுங்கள். உலகம் உங்களை போற்றும். இந்த உன்னதமான கருத்துக்கள் உங்களுக்குள் ஒரு சிறிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மேன்மையான பயணத்தில் எங்களோடு இணைந்திருப்பதற்காக மிக்க நன்றி. வணக்கம். ஜெய் ஹிந்த்.